Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு கல்வியின் அவசியம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. வாங்க கதை கேட்கலாம். வனப்பகுதியின் ஓரம் இருந்தது அஸ்தினாபுரம். அங்கு வனப்பள்ளியில் படித்து வந்தாள் ராதா. படிப்பில் மிகுந்த ஆர்வம் உடையவள். உடன் படிப்போருடன் அன்பு மரியாதையுடன் பழகுவாள். அவளது வீடு மலையடிவார வனப்பகுதியில் அமைந்திருந்தது. பெற்றோர் காட்டு வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்தனர். குழந்தை பருவத்தில் இருந்த தங்கை சீதாவை பொறுப்புடன் கவனித்துக் கொள்வாள். அன்று பள்ளி செல்ல தயாராகிக் கொண்டிருந்தாள் ராதா. வீட்டின் வாசலில் விளையாடிக் கொண்டிருந்தது குழந்தை. விறகு அடுப்பில் சமைக்க வீட்டின் வாசலில் உலை வைத்து தேவையான பொருட்களை எடுத்து வர சென்றார் அம்மா. குடிசை வாசலில் அடுப்பு எரிந்து கொண்டு இருந்தது. உலையில் தண்ணீர் கொதித்தது. விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை அடுப்பின் அருகில் சென்று விறகு கட்டையை எடுக்க முயன்றது. விறகு கட்டையில் நெருப்பு எரிந்து கொண்டு இருந்தது. வெளியே துணி காய போட்டதை எடுக்க வந்தாள் ராதா. இந்த சம்பவத்தை பார்த்து அதிர்ந்து குழந்தையை தூக்கி அடுப்பின் பக்கம் போகக்கூடாது, நீ சுட்டு விடும் என்று குழந்தையிடம் தீ சுட்டுவிடும் என்று குழந்தையிடம் கூறி எச்சரித்தாள். குழந்தையும் ம் என்று கேட்டுக்கொண்டது. திடீரென்று வீட்டின் முன் வந்தது ஒரு இளஞ்சிறுத்தை. பயந்து அழத் துவங்கியது குழந்தை. என்ன செய்வது என்று அவசரமாக நிதானமாக யோசித்தாள் ராதா. பள்ளியில் படித்த பாடங்கள் நினைவில் வந்தன. திடீரென பாய்ந்து அடுப்பில் எரியும் நெருப்புக் கட்டையை கையில் எடுத்தாள். நிதானம் தவறாமல் சிறுத்தை முன் காட்டினாள். அதைக் கண்டு மிரண்டு பின் வாங்கி ஓடியது சிறுத்தை. ஓடி வந்து குழந்தையை தூக்கி அணைத்தபடி, சிறப்பாக செயல்பட்டு விரட்டினாய், இப்படி செய்ய வேண்டும் என்பதை எங்கே அறிந்தாய் என்று கேட்டார் அம்மா. காட்டு விலங்குகள் நெருப்புக்கு பயப்படும் என்பது சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் உள்ளது. ஆசிரியர் விளக்கமாக சொல்லிக் கொடுத்ததை கவனமுடன் படித்திருக்கிறேன் என விளக்கினாள் ராதா.
உடனே அவளது தங்கை, என்னை மட்டும் ஏன் நெருப்பு கட்டையை தொடவிடவில்லை என்று கேட்டாள். அதற்கு ராதா, எந்த பொருளுக்கும் நல்லது கெட்டது இருக்கு. நல்லதுக்கு பயன்படுத்தினால் நல்லது நடக்கும், கெட்டதுக்கு பயன்படுத்தினால் கெட்டது நடக்கும். நெருப்பை நல்லதற்காகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்தினால் நல்லது நடக்கும். பாதுகாப்பின்றி உன் போன்ற குழந்தைகள் விளையாட நெருப்பை பயன்படுத்தினால் கெட்டதில் ஆபத்தில் போய் முடியும். ஒரு பொருளின் பயன் தெரிந்து நல்லதற்கு பயன்படுத்த வேண்டும். அப்படி தெரியவில்லை என்றால் பெரியோரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுரை கூறினாள் ராதா. கல்வியை பொறுப்புடனும் கவனத்துடனும் நல்லவற்றை நன்றாக படித்தால் கல்வி வாழ்க்கைக்கு உதவும். பெண்களுக்கு மிக்க துணையாக நிற்கும். கவனம் செலுத்தி படி என அன்புடன் அறிவுரை கூறினாள் அம்மா. அதை மனதில் பதித்து கொண்டாள் ராதா. வகுப்பில் படிப்பதை நினைவில் பதித்து செயல்படுத்தி வாழ வேண்டும். கல்வி கண் போன்றது. அதை சரியான வகையில் பயன்படுத்தினால் உலகை மகிழ்ச்சியாக காணலாம், வாழலாம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.